திருப்பத்தூரில் உலக ஒருங்கிணைந்த மத நல்லிணக்க குழுவின் பதினாறாம் ஆண்டு இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட அரசு டவுன் காஜி கே எம் முகமது பாரூக் சிறப்புரையாற்றி உதவிகள் வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் மகான் சர்க்கரை கனி தர்கா நினைவிடத்தில் உலக ஒருங்கிணைந்த மத நல்லிணக்க குழுவின் பதினாறாம் ஆண்டு இப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி நிறுவன தலைவர் எம் கே எம் ரபிக் தலைமையில் தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட துணைத் தலைவர் ஆர் எம் எஸ் பழனிக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒன்றிய செயலாளர் சின்னத்துரை ஆகியோர் முன்னிலையில் மாவட்ட அரசு டவுன் காஜி கே எம் முகமது பாரூக் அலிம் சிறப்புரையாற்றி சுகாதார மேற்பார்வையாளர், தூய்மை பணியாளர்களுக்கு நற்சான்றிதழ்கள் வழங்கி மெடல்கள் வழங்கி ஏழைகளுக்கு உதவிகள் வழங்கினார். வழக்கறிஞர் கபீபுல்லா, மஸ்ஜித் நூர் பள்ளிவாசல் தலைவர் அப்பாஸ் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியில் வருகை புரிந்த அனைவருக்கும் நோன்பு கஞ்சி வடை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஏழைகளுக்கு வேட்டி, சேலை, சட்டை உள்ளிட்ட உதவிகள் வழங்கினர்.
நம்மை படைத்த இறைவன் ஒருவன்தான். அவனுக்கு நாம் பல பேர்களிட்டு அவனை அழைக்கலாம், தொழலாம். அந்த இறைவன் நம்மை எப்படி இருக்கச் சொல்கிறான்? நானும் எனது அன்பிற்கிய முறை வைத்துத்தான் கூப்பிடுவோம். அவர்களும் எப்படி இருப்போம்? ஒரு உடம்பை போன்று இருக்க வேண்டும் என்று இறைவன் சொல்கிறான். ஒரு காலிலே முள் குத்தி விடுகிறது. அந்த கால் இடது காலாக இருக்கட்டும், வலது காலாக இருக்கட்டும், வலியை தாங்க முடியாமல் மனம் பதறுகிறது, உள்ளம் பதறுகிறது. குத்தப்பட்டது எங்கு? ஒரு உள்ளங்காலிலே. பதறுவது எது? உள்ளம். அதற்கு உறுதுணையாக இருப்பது எது? மறுகால். உடனே விரைந்து செல்கிறது கரம், பிடுங்கி எறிகிறது முல்லை. அந்த வலிக்கு இலவலான இதமான இருக்கலாம். என்னுடைய சகோதரி ஒருவர் பாதிக்கப்படுகிறாரா? என் சகோதரன் ஒருவன் துன்பத்திற்கு உள்ளாக்கப்படுகிறானா? என் சகோதரன் ஒருவன் துயரத்திற்கு உள்ளாக்கப்படுகிறானா? அவனின் துன்பத்தை துடைத்தெறிய நான் முன்னிற்பேன். அதற்கு பேர் மனிதம்.
அதைத்தான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே இப்படியெல்லாம் பல்வேறு பெயர்களிலே மனிதர்கள் பல்வேறு விதமாக பிரிக்கப்பட்டு அவர்கள் பல்வேறு விதமான சோதனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு விடக் கூடாது என்ற நல்லெண்ணத்திலே நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய அடுத்த வீட்டுக்காரர், உங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் பசித்திருக்கும் பொழுது நீங்கள் உண்ணுவீர்களே ஆனால், அவருக்கு வழங்காமல் உண்ணுவீர்களே ஆனால் நீ மனிதனே அல்ல என்று சொன்னார்கள். நீ முஸ்லீம் இல்லை என்று சொல்லவில்லை, இது முஸ்லீமின் பண்பு என்று சொல்லவில்லை. அடுத்தவன் பசித்திருக்க கூடுமான வரைக்கும் நான் இதை பெருமையாக நான் சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லி நான் இந்த வார்த்தையை கேட்க வேண்டும், நீங்கள் சொல்லி நான் கேட்க வேண்டும். பலர் உதவி தேடுவது முஸ்லிம்களிடத்தில் தான் இன்று தேடுவார்கள். அது பேருந்து நிலையமாக இருக்கட்டும், புகைவண்டி நிலையம் ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், கடை வீதிகளாக இருக்கட்டும், ஏன் பல்வேறு வணக்க ஸ்தலங்களாக இருந்தால் கூட முஸ்லீம்களிடத்திலே வருகிறார்கள் என்றால் அது முஸ்லீம்களின் குணத்தை அவர்கள் அறிந்த காரணமே தவிர முஸ்லீம்களுக்குரிய சிறப்பு ஒன்று அல்ல. அன்றே பெருமானாரால் கற்றுக் கொடுக்கப்பட்ட சமுதாயம் இது. எப்படி தெரியுமா? மிக சாதாரண விஷயத்தை பெருமானார் பேசுவார்கள். முகமது நபி அரசியல் பேசுவார்கள், அகிலத்தின் விஷயம் பேசுவார்கள். இந்த காவியுடை அணிந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரரும் நானும் ஒன்றாக நிற்பதை இந்த இஸ்லாமிய உலகம் பார்க்குமேயானால் மகிழும். கரவொலிப்பி எழுப்பி அவருக்கும் இங்கு நாம் ஒரு மரியாதை கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். அவருக்கு நாம் ஒரு மரியாதை கொடுப்போம். ஏன்? அதுதான் இந்த காலகட்டத்திலே தேவை. எதுவும் பக்தியாக இருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும். அது என்னுடைய பக்தியாக இருந்தாலும் சரி, என் சகோதரன் பக்தியாக இருந்தாலும் சரி, பக்தி என்ற பெயரிலே நாம் நியாயத்திற்கு அப்புறமாக சென்று விடக்கூடாது. அது எந்த இறைவனுமே விரும்புவதில்லை. எந்த இறைவனாச்சும் விரும்புவானா? என் இறைவனாகட்டும்.